தேங்காய் பாறை கருவாடு புளி தொக்கு. இதை பண்ணி பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் சட்டியே காணாமல் போயிடும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வெறும் கடாயை நல்லா சூடாக்கி அதில் அடுப்பை கொஞ்சம் நிதானமாக வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா இதை படபடான்னு பொரிகிற அளவுக்கு பொரிய விட்டுக்கலாம். நல்லா எல்லாமே பொரியணும். நல்லா பொரிஞ்சிருச்சு, இதை எடுத்துடலாம். இதே போல் நான் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். இதையும் கொஞ்சம் செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துடலாம். அதுக்கப்புறம் 2 காஷ்மீரி மிளகாய், இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அதே கடாய் நல்லா சூடாக இருக்குது. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இந்த கடாய் சூடான கடாயில் 4 ஸ்பூன் வரமிளகாத்தூள், 3 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் இதை போட்டு நல்லா இதை வதக்கணும். இதை ஏன் இப்படி வதக்கணும்னா இந்த காரம் கொஞ்சம் மட்டமாக இருக்கும், நமக்கு கலருக்கு கலரும் வரும், அந்த தொக்கு நல்லா திக்காகவும் இருக்கும், காரம் ரொம்ப இருக்காது, காரம் நமக்கு தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இப்படி பண்ணுறது. இந்த மாதிரி பண்ணி போட்டிங்கன்னா அந்த குழம்போட ஸ்ட்ரக்சர் மாறாமல் நமக்கு நல்லாயிருக்கும், காரம் கம்மியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். வாசனை வரும், வாசனை வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. கருக விடாதீங்க, கருகாது. ஏன்னா அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு, சட்டி மட்டும்தான் சூடாக இருக்குது, நல்லா சூடாக இருக்குது சட்டி. இது ஒரு லைட்டாக கொஞ்சம் கலர் கொஞ்சம் மாறிடும், அது வரைக்கும் நம்ம இதை வதக்கி எடுத்துடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன், அதில் ஒரு 200 நல்லெண்ணெய் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த கருவாடு மேலே இருந்த தோல், அந்த முள் எல்லாத்தையும் எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். இது தேங்காய் பாறை கருவாடு, எக்கச்சக்கமான கொழுப்பு இருந்துச்சு. அதில் அந்த சுடு தண்ணியெல்லாம் போட்டு எல்லா கொழுப்பையும் எடுத்தாச்சு. அப்பயும் அதில் கொஞ்சம் கொழுப்பு இருக்க தான் செய்யுது. பாருங்கள், இந்த எண்ணெயில் போட்டோடனே எப்படி நொர நொறையாக வந்துடுச்சு. அப்புறம் இதை நல்லா எண்ணெயில் போட்டு ஒரு முக்கால் பாகம் வெந்தா மாதிரி இதை வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வேக வேக வச்சிங்கன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும் இந்த கருவாடு. அதனால் அது மென்னுக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கும். நீங்கள் வந்து ஒரு அளவுக்கு இதை வறுத்திங்கன்னா நல்லா மெத்து மெத்துன்னு, அது கருவாடான்னு கேட்குற அளவுக்கு மெத்துன்னு இருக்கும். அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் இந்த நீங்கள் பண்ணி வச்சுட்டிங்கன்னா சைட் டிஷ் எதுவும் இல்லைனாலும் கூட இதையே போட்டு சாப்பிட்றலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, அப்புறம் சாதம், சுட சாதம் எல்லாத்துக்குமே இதை வச்சு காலி பண்ணிடலாம். இதுக்கு காலி ஆகிடும், எவ்வளோ பண்ணாலும் காலி ஆகிடும். நாங்கள் எப்போவுமே கருவாடு நிறையா 2 கிலோ 5 கிலோ வாங்கி இந்த மாதிரி தான் பண்ணி வச்சுருவோம். அது காலி ஆகிடும். இப்போ எல்லா கருவாடையும் எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும்.
நல்லா பொரித்து நல்லா படபடப்படான்னு பொரியணும். ஒன்று கூட அதில் ஊமையாக இருக்கக்கூடாது. அந்த பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட போகிறோம். இந்த கடலைப்பருப்பு இடையில வந்து நல்லாயிருக்கும் கடிப்படுறது போடு, அதுக்காக போடுறோம். இதை கொஞ்சம் செவந்து வரப்போ நான் ஒரு 100 கிராம் புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து இதை கொதிக்க விடணும். இது நல்லா சுருண்டி வரணும், மேலே வந்து எண்ணெய் பிரியணும். அது வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ வந்து அடுப்பை நல்லா நம்ம ஃபுல்லாக வச்சிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. கொதித்து அந்த புளி கொஞ்சம் சுருங்கணும். இல்லை ஒரு ஸ்பூன் வெல்லம், வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று போட்டுக்கோங்க. போட்டு இதையும் நல்லா கரைச்சி விட்டுறலாம். இப்போ எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்தப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்குறோம் இல்லையா அந்த மிளகா பொடி, அந்த மிளகா பொடியை இதில் போட போகிறோம். எல்லா மிளகா பொடியும் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து மிளகா பொடி போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஸ்லிம்மில் வச்சுக்கணும். கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் குறையா இந்த மாதிரி அடுப்பில் கொஞ்சம் வேலை பார்த்துக்கிட்டே தான் இதை பண்ணணும். இல்லாட்டி மசாலாலாம் கருகி போயிடுச்சுன்னா சாப்பிடவே முடியாது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இதை செய்யணும். பாருங்கள், இப்போ நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ இதில் எண்ணெய் பத்தலை. இப்போ மறுபடியும் ஒரு 100 எண்ணெய் போட்டுக்கலாம். மொத்தம் நான் 400 எண்ணெய் போட்டிருக்கேன். 100 எண்ணெய் போட்டு இதையும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நம்ம இது வரைக்கும் இதில் உப்பு சேர்க்கலை, இனிமேல் தான் உப்பு சேர்க்க போகிறோம். இந்த கருவாடு இருந்த உப்பெல்லாம் எடுத்தாச்சு. இது வந்து நம்ம பொரித்து வெந்தயம், கடுகு, மிளகாய் பொரித்து தூள் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தூள் இது. இது போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் தான் நம்ம உப்பு போட போகிறோம். இப்போ கருவாடு போட்டேன். கருவாடு போட்டு கலந்துட்டு நான் அந்த டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நான் உப்பில் இருந்த கருவாட்டில் இருந்த உப்பு எல்லாத்தையும் நான் நிறைய சுடு தண்ணி போட்டு எடுத்துட்டேன். அப்படியும் கூட அதில் உப்பு இருக்கும். இப்போ நம்ம அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். நான் பார்த்துட்டேன், உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதை நான் 1.5 ஸ்பூன் உப்பு சேர்த்தேன். சரியாக வந்தது இந்த உப்பு.
இல்லை இப்போ நம்ம உப்பு போட்டோம், கொஞ்சம் அதிகமாக ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாப் பொடி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் பெருங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கருவாடுக்கும் அந்த பெருங்காய வாசனத்துக்கும் செம்மையாக இருக்கும். நிஜமாகவே சட்டி காலி ஆயிரும் சீக்கிரமே. இப்போ மேற்கொண்டு ஒரு 100 கிராம் எண்ணெய் நான் ஊற்றிட்டேன். பாருங்கள், இப்போ அடுப்பு வந்து கம்மியில் தான் இருக்கணும். இப்போ நல்லா இது கொதி வரும், மேலே அப்படியே குமிழி குமிழியாக வரும். அப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். முடிஞ்சிருச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.